அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் கேவிஎஸ் மேல்நிலைப்பள்ளி நம்ம பள்ளியில வந்து இந்த bird watching, campus bird watching பார்க்க போறோம். இந்த கேம்பஸ் bird watching இங்க நம்ம வளாகத்துல என்ன பறவைகள் இருக்குன்னு. இப்போ மேல இருக்கிறது பேர் என்னது? வவால். அது பறவை. அது பறவை. அது வெரி குட், சூப்பர் சூப்பர். அது பேர் என்னது? பாலூட்டி. சரியா? பாலூட்டி இனங்கள்லயே பறக்கிறது ஒன்னே ஒண்ணு, அது வவால் மட்டும்தான். பாரு எவ்வளவு சத்தம் போடுது பாருங்க. நமக்கு வவ்வால் மட்டும்தான் அது. பாலூட்டி இனங்கள்ல எல்லாமே குட்டி போட்டு பால் கொடுத்து வளர்க்கக்கூடியது, மனிதர்கள் போல விலங்குகள் போல. இந்த விலங்கு இனத்திலேயே பறக்கக்கூடிய ஒரே சக்தி கொண்டது பரிணாம வளர்ச்சியில இது ஒன்னே ஒண்ணுதான், அது வவ்வால் மட்டும்தான். இப்ப நம்ம கேம்பஸ்ல இந்த பள்ளி வளாகத்துல பக்கத்துல அந்த நந்தவனம் இந்த இடத்துல வந்து என்ன இருக்குது? ஒரு தோப்பு இருக்குது, புளியந்தோப்பு. சரியா? கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேல இந்த புளிய மரங்கள் இருக்கு. இந்த உயரமான புளிய மரங்களை தேர்ந்தெடுத்து இந்த வவ்வால்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக, 50 வருடம் கிட்டத்தட்ட ஆண்டுகளாக இந்த வவ்வால்கள் இங்கே இருக்கு. இந்த இடம் எங்க இருக்குன்னா கேவிஎஸ் மேல்நிலைப்பள்ளி மதுரை ரோடுல நந்தவனம்ங்கிற இடத்துல இருக்குது. ஒரு கோயிலோட நிலம், ஒரு குறிப்பிட்ட மக்களோட நிலம். இது வந்து வனத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த மரத்தையோ இங்க இருக்கிற உயிரினங்களையோ நம்ம சேதப்படுத்தக்கூடாது. அதான் வனத்துறை சட்டத்தின்படி என்னது, இருக்கிற விலங்குகளை பறவைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, சேதப்படுத்தக்கூடாது. சரியா? சரி, இப்போ நம்ம இந்த பால் ஊட்டியை நமக்கு இன்னைக்கு பைனாக்குலர்ல நம்ம ஒவ்வொரு விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். அங்க இருக்கிற bird watching, சின்ன சின்ன இருக்கிற பறவைகளை பத்தி பார்க்க போறோம். அப்புறம் இந்த பால் ஊட்டியான இந்த வவ்வால்களை பார்க்க போறோம். எவ்வளவு பாருங்க, எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு. அது எப்பொழுதும் மூவிங்ல இருக்கு. பத்தி என்ன காரணம்? அந்த வெப்பநிலை ஏற்கனவே இப்ப ரொம்ப ஹாட்டஸ்டான டே. இந்த வெப்பநிலையை சரி பண்ணிக்கிறதுக்காக, தன்னை குளிர்விச்சதுக்காக என்ன பண்ணுது, அது எப்பொழுதும் அது அந்த மூவிங் பண்ணிட்டே இருக்கு. சரி, நமக்கு நம்மளும் பாலூட்டி தானே, நமக்கு அதுக்கு என்ன ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, அதோட எலும்பு எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா நம்ம கை போலவே இருக்கும். அதுக்கு நம்ம கை போலவே ஒரு ஸ்ட்ரெச்சு, அடுத்த ஸ்ட்ரெச்சு வரும். இதுக்கப்புறம் இந்த விரல்களை நீங்க இமேஜின் பண்ணி பாருங்களேன். இந்த விரல்கள் நீளமா இருந்தா எப்படி இருக்கும், பேய் படங்கள்ல வர மாதிரி. அதுதான் நமக்கு இதே போலதான், நம்மளே போலதான் பறப்பதற்கான அமைப்பை பெற்றிருக்கு. இந்த முதல் ஸ்ட்ரக்சரும் அடுத்த ஸ்ட்ரக்சரும் இதே போலதான் இருக்கும். ஆனா இந்த விரல்கள் நீ கிராபிக்ஸ் பண்ணிடணும். இந்த ஒவ்வொரு கணுவும் ஒரு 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 4 இன்ச்சு 5 இன்ச்சு அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவு நீளமா இருந்தா எப்படி இருக்கும், இதை கற்பனை பண்ணி பார்த்தா இதே தான். நம்ம போன் ஸ்ட்ரக்சருக்கும் ஹியூமனோட போன் ஸ்ட்ரக்சருக்கும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஒவ்வொரு என்ன செய்ய, அந்த விரல்களுக்கு இடையே ஜவ்வு இருக்கிற மாதிரி பறவைகள் எப்படி நீந்தக்கூடிய, மற்ற பையன் கொடுங்க பறவை பாருங்க, மற்ற பறவைகளையும் அந்த வவ்வால்களையும் பாருங்க. சரியா? இப்போ என்ன செய்யணும், அந்த நமக்கு நீர்வாழ் பறவைகளுக்கு ரெண்டுக்கும் தண்ணீரை தள்ளக்கூட ஒரு பரிணாம வளர்ச்சியில அது வாழ்வதற்காக தகவமைப்பை பெற்றிருக்கு. தகவமைப்புன்னா என்ன? ஒரு சூழல்ல ஒரு உயிரி வாழ்வதற்கு தன்னை தனக்காக ஒரு ஸ்பெஷல் கேரக்டரை உருவாக்கி தான் அடாப்டேஷன், தகவமைப்பு. சரியா? இப்போ இதை பெற்றிருக்குது. இப்போ பல இந்த அதாவது பறவைகள்ல நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு பரிணாம வளர்ச்சியில. ஆனா இந்த வவால்கள்ல மட்டும் மாற்றமே வரல. சரி, ஏன் இந்த ஒவ்வொரு உயிரினங்களும் புலிக்கு சிங்கம் பல்லு அப்படி மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் ஒரு இந்த டிசைன்ல இந்த உயிர் உலகத்துல படைக்கப்பட்டிருக்கு?
மெயினா என்னன்னா உணவு தட்டுப்பாடை குறைக்கிறதுக்கு, அது இருக்கிற பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு. இப்போ ஒரே இடங்கள்ல எல்லா உயிர்களும் ஒரே இடத்துல ஆடு மாடு ஓணான் புலி நாய் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா உணவு தட்டுப்பாடு பிரச்சனை வரும். புரியுதா? அப்போ என்ன செய்யுது, ஒவ்வொரு உயிர்களுக்கும் வெவ்வேறு உணவை தேடி போகுது. அதனால பரிணாம வளர்ச்சியில வெவ்வேறு தாவரங்கள் உருவாச்சு. வெவ்வேறு தாவரங்கள் உருவாகும் போது வெவ்வேறு பூச்சிகள் உருவாச்சு. வெவ்வேறு பூச்சிகள் உருவாகும் போது அதுக்கேற்ற மாதிரி பறவைகள் உருவாச்சு. இப்போ உதாரணமா ஒட்டகச்சிவிங்கியான உணவு தரையங்களே கிடைக்கல. யானை போன்ற உயரமான மிருகங்கள் அதை சாப்பிட்டுருது, தழை இலை தழைகளை. அதனால என்ன ஆகுது, உடனே என்ன ஆகுது, அது தன்னோட கழுத்தை நீட்டி நீட்டி law of use law of disuse இருக்குல்ல, பயன்படுத்துதல் விதி பயன்படுத்தாதல் விதின்னு ஒரு விதி இருக்கு. இந்த விதியின் மூலமா என்ன, இந்த விதியில என்ன சொல்ல வராங்க, இதே போல உயிரினங்கள் தன்னை உயரமான இருக்கிற இடங்கள்ல வந்து அந்த இலையை பிச்சு சாப்பிட்றதுக்காக அது கழுத்து நீண்டு இருக்கு. அது ஒரு நாள் நடந்ததில்லை, பல மில்லியன் வருஷங்களுக்காக தன்னோட தேவைக்காக இப்படி உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே போல அந்த வவ்வால்கள், இந்த வவ்வால்கள்ல கிட்டத்தட்ட உலகமெங்கும் 1300 வகைகள் இருக்கு, உலகெங்கிலும் இருக்குது. எங்க இல்லைன்னா பாலைவனங்கள்ல, மரங்களே இல்லாத பகுதி, குகையிலே இல்லாத பகுதி, பாலைவனங்கள்ல, ஆர்டிக் அண்டார்டிக் துருவ பகுதிகளில் மட்டும்தான் இந்த வவ்வால் இல்லை. மொத்தம் உலகம் முழுக்க இது பரவி கிடக்கு. இப்ப நம்ம விருதுநகர்ல இந்த இடத்துல இருக்கிற வவ்வால்கள் பாத்தீங்கன்னா பழந்தின்னி வவ்வால்கள்னு சொல்லுவோம். இதோட முக்கியமான வேலை என்ன, நமக்கு என்ன நன்மை செய்யுது மனிதர்கள்ட்ட, யாரும் சொல்ல முடியுமா? நமக்கு என்ன மனிதர்கள்ட்ட என்ன நன்மை செய்யுது சொல்லுங்க பார்க்கலாம்.
விதைகளை அவித்து போட்டு மரம்.
பறவைகள் செய்யற அதே வேலையை தான் இதுவும் செய்யுது. அதாவது என்ன பண்ணுது சார்னா, இது நிறைய இந்த பழங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு விதை பரவலுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இது இருக்குது. சரியா? விதை பரவுறது எப்படி வந்து காடுகள்ல வந்து பறவைகளோட எச்சத்தின் மூலியமா முளைக்குதோ அதே போல இந்த வவால்கள் மிக முக்கியமா காரணம் விதை பரவல்ல ஒரு முக்கியமான காரணமா இருக்காங்க. இவங்களோட விதைகளை கொண்டு போய் என்ன செய்யறாங்க, சாப்பிட்டு அதோட எச்சத்தின் மூலியமா எல்லா இடங்கள்லயும் பரப்புறாங்க. ஒண்ணு. அதே போல மகரந்த சேர்க்கை, இது பூக்கள்ல இருக்கிற தேன்லாம் இதோட உடலோட அளவுக்கு இதோட நாக்கு நீளமா இருக்குமா. இது உடல் எவ்வளவு ஒரு ஒரு அடின்னு வச்சுக்கேன் லென்த்து, அது அந்த அளவுக்கு அதோட நாக்கு நீளமா இருக்கும். அது என்ன செய்யும், பூக்கள்ல மகரந்த சேர்க்கை செய்யறதுக்காக பூக்கள்ல உள்ள இன்செர்ட் பண்ணி அழகா அந்த தேனெல்லாம் சாப்பிடும். அந்த நேரத்துல என்ன பண்ணும், அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய மகரந்தங்கள்லாம் அதுல ஒட்டிக்கும். அந்த மகரந்தங்கள் ஒட்டிக்கிறது மூலியமா என்ன ஆகும், வேற ஒரு பூக்கள்ல போய் சாப்பிடும், மகரந்த சேர்க்கை நடக்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட வகை தாவரங்கள் மகரந்த சேர்க்கை நடுவதற்கும் இந்த உலகத்துல திரும்ப திரும்ப அது வளருவதற்காகவுமே இந்த உயிரினங்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பணிகளை செஞ்சிட்டு இருக்கு. இதோட த்ரெட்டன், இதோட பாதிப்பு என்ன, அதாவது பாதிப்பு என்னன்னா இதை பாதிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா நம்ம மருந்து ரசாயனம் தெளிக்கிறது. இப்ப ரசாயனம் தெளிக்கிற இடங்கள்ல போயிட்டு இதனால தேன் எடுக்க முடியாது, பழங்களை சாப்பிட முடியாது, அது விஷமாயிடும். பூச்சிக்கொல்லி எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ, மனிதர்கள் பூச்சிக்கொல்லி பயன்படுத்துற இடங்கள்ல இதெல்லாம் போய் ஃப்ரீயா சாப்பிட முடியாது, செய்ய முடியாது. அப்ப நான் என்ன பண்ணணும், இடங்கள்ல ரசாயனங்கள் பயன்படுத்தக்கூடாது. பூச்சிக்கொல்லி ரசாயனம் கெமிக்கல்ஸ் பயன்படுத்தாம இயற்கையா நம்ம விவசாயம் செஞ்சோம்னா இதே போல நம்மளை சுற்றி இருக்கிற பாலூட்டிகளோ பறவைகளோ நம்மளால நிச்சயமா காப்பாற்ற முடியும். இதோட வேஸ்ட் கூட உரம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மரத்துக்கடியெல்லாம் நிறைய இந்த இலை, காய்ந்த இலைகள், தழைகள்லாம் இருக்கு இல்லையா, மக்கிய கிளைகள்லாம் கீழே விழும்ல, இதெல்லாம் உரம். இதோட இது மேல ஒரு எச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எச்சம் பயங்கரமான உரம், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அந்த உரமானது என்ன செய்யும்னா திரும்ப திரும்ப மக்கி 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 நிறைய நல்ல புரோட்டீன், ஹைலி புரோட்டீன் ஆகும். இந்த ஹைலி புரோட்டீன் சத்தை வந்து என்ன செய்யலாம், திரும்ப நம்ம தாவரங்களுக்கு பயன்படுத்தலாம். இப்போ அந்த பக்கமா இருக்கிற அந்த இலை தழையெல்லாம் நம்ம கூட்டி அள்ளி நம்ம கொண்டு போய் நேராக தாவரங்களுக்கு பயன்படுத்தி தண்ணி விட்டோம்னா அது அவ்வளோ புரோட்டீன், அவ்வளோ கண்டென்ட் இருக்கும், அவ்வளோ எனார்மஸ் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி அதில் இருக்குது, அந்த உரங்கள்ல இருக்குது. அப்போ இந்த மாதிரி பாலூட்டிகள்லையோ நமக்கு பறவைகளையோ காப்பாற்றக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இந்த சூழல்ல இருக்கோம். அப்போ இதுக்குன்னு சில துறைகளுக்கு Department of Environment and Climate Change, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறைன்னு இருக்கு. அப்போ இதே போல ஒரு ஒவ்வொரு தனி மனிதனையும் இயங்க வைப்பதற்காக இந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வனவிலங்குகளை காப்பாற்றணும், வனவிலங்குகள் ஆக்ட் அந்த சட்டத்தின்படி இந்த மாதிரி பறவைகளையோ இந்த மாதிரி வேட்டை தடுப்பு பிரிவுன்னு ஏற்படுத்தி இந்த மாதிரி இதை ஏற்படுத்துறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒவ்வொரு சூழல்லையும் நம்ம என்ன செய்யறோம், இப்போ நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல ஏன் கூடுகை நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு bird watching கேம்பஸ்ல இருக்கிற bird watching பண்ணும்போது இந்த பாலூட்டியை நம்ம பார்க்குறோம். இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய சந்தேகம் வரும். அந்த சந்தேகங்கள் நிவர்த்தி செய்வதற்காகவும் இங்க இருக்கிற நம்ம கேம்பஸ்குள்ள என்ன இருக்கு, இப்போ நம்ம இப்போ ஒரு பெண் குயின் பறவை பத்தி நமக்கு தெரியுது, ஆனா நமக்கு உள்ளூர்ல இருக்கிற ஒரு பறவையோட நேம் தெரியல. ஒரு கூழைக்கடா அப்படின்னு நமக்கு தெரியுது, ஆனா ஃபெலிக்கான்னா வெளிநாட்டுல இருக்கு அந்த ஒரு ஏதோ ஒரு பறவை பத்தி சொல்றோம். அப்ப நம்ம ஊர்ல கூழைக்கடாங்கிற ஒரு பறவை இருக்கு. இங்க இருக்கிற பக்கத்துல வந்து குள்ளூர். அதே போல இப்போ நம்ம இந்த கேம்பஸ்குள்ள இருக்கிற நமக்கு ஒரு அற்புதமான விஷயம் இந்த வவால்கள். இந்த வவால்கள் பாருங்க, ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும் பாருங்க எவ்வளவு விஷயங்கள் செய்யுது. இதை நம்ம இன்னைக்கு உற்று நோக்கிறோம். Observation, what is surrounding us or surround us, நம்மளை சுற்றி என்ன இருக்கு அப்படிங்கிற சூழல்களை பார்க்குறோம். இதே போல நீங்க வீடுகள்லேயே போய் இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல நம்ம இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வை ஒவ்வொரு பள்ளிகள்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். மாவட்டம் முழுக்க இதே போல ஒரு விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் இதை நோக்கி இயங்க வேண்டும், அதுதான் எங்களோட நோக்கம். மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் இந்த ப்ரோக்ராமை தொடர்ந்து ரன் பண்ணிட்டு நமக்கு இப்போ இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3500 ஸ்டூடெண்ட்ஸை நம்ம மீட் பண்ணியிருக்கோம். இன்னும் வரும் காலங்கள்லையும் இதே போல மாணவர்களை சந்திச்சு நீங்க உங்க வீடுகளில் பக்கத்துல பள்ளி வளாகங்கள்ல உங்களோட நீர்நிலைகள்ல குளங்கள்ல கம்மாய்கள்ல இதே போல என்னென்ன பறவைகள் இருக்கு, என்னென்ன மிருகங்கள் இருக்கு, என்னென்ன பூச்சிகள் இருக்கு, நாம இதை ஏன் பாதுகாக்க வேண்டும், நான் ஏன் இந்த இயற்கையை தொடர்ந்து நம்ம இந்த நிராகரிக்காம இதை எப்படி நம்ம மறுபடியும் மறுபடியும் மேம்படுத்துறது அப்படிங்கிற பல்வேறு சூழல் சார்ந்து நம்ம இது பண்றோம். இன்னைக்கு இந்த சான்றிதழ்கள்லாம் கொடுத்து இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் உங்களுக்கு இன்னும் ஊக்குவிப்பதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சரியா? நீங்களும் இதே போல இந்த சூழல் சார்ந்து இயங்க வேண்டும், சுற்றுச்சூழலை நேசிக்க வேண்டும், உற்று நோக்க வேண்டும், இதே போல ஒரு நல்ல ஒரு வாழ்வியலை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல உங்களை சந்திக்கிறதுல மிகப்பெரிய நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. உங்க சந்தேகங்களை கேட்கலாம்.